நானன்னே நானன்னே நன்னா அண்ணே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆறு தன்னே நாதீனம் தன்னா ஆனே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னா ஆனே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் தேசம் புகழும் அரசு செய்து வளர் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா சிங்கர் அலங்காரமாகவே எந்தனை சேர்ந்தனையும் துறை ராஜ மன்னா.
தன்னன்னாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் முன்னோர்கள் செய்த பெரும்பலியோ நம் மூதாக்கள் செய்த தவக்குறையோ இந்நாளில் நமக்கொரு வெண்குழந்தை இங்கு இல்லையில் என் செய்வேன் ராஜமன்னா.
செய்ய தன்னன்னாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி செய்தால் எக்கணந்தன்னில் பெண் குழந்தை இங்கு இல்லையில் என் செய்வேன் ராஜமன்னா.
செய்தா தன்னன்னாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் சப்பர காவடி தோள் மீது வைத்து சாமி பழனிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கவும் சப்பரம் அருகுது பாருங்கம்மா.
செய்தா தன்னன்னாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் திங்களுங்கண்ணி சடையோனே உயிர் தேமலுங்கொண்ட சுடையோனே மங்கள கல்யாணி பார்வதி அம்மன் மகளொன்று வேண்டும் வரம் தருவார்.
செய்தா தன்னே நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் அன்புள்ள வேடர் குலபதியே தாயே அவள் படியொரு பெண் குழந்தை இன்பமுடன் அவர் கொஞ்ச நாளுக்குள்ளே இடுவர் என்றுதான் பரமர் சொன்னார்.
செய்தா தன்னே நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் பரமர் வாக்கும் பொய்யாகாதென்று வேடுவரசனும் அந்த பெண்ணும் அரியரி விரதங்கள் சிற்றூர் தன்னில் அவள் படியொரு பெண் குழந்தை.
செய்தா தன்னே நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் தன்னே நாதீனம் தன்னா அண்ணே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னார் நானன்னே நானன்னே நன்னா அண்ணே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னார்.
செய்தா தன்னன்னம் நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.